வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு புலத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல், குறள் 1296. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்தது என் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்தது என் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலரை பிரிந்து தனியே இருந்து அவருடைய தவறுகளை நினைத்தபோது என் நெஞ்சம் என்னை தின்பது போல் துன்பம் செய்வதாக இருந்தது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நான் தனிமையிலே இருந்து என் சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக சிர நடுவுக்கு மேலேற்ற நினைத்தபோது அன்பான என் இறைவன் சிர நடுவில் இருப்பதை உணர்ந்தேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நான் தனிமையிலே இருந்து என் சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக சிர நடுவுக்கு மேலேற்ற நினைத்தபோது அன்பான என் இறைவன் சிர நடுவில் இருப்பதை உணர்ந்தேன். ஒரு சிறிய விளக்கம். நாம் தனித்திருந்து இடகலை பிங்கலை வழியாக செல்லும் சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக செல்லும் உபாயத்தை அறிந்து செலுத்துவோமானால் நேராக சிர நடுவில் உள்ள இறைவனோடு கலப்புறலாம், இன்புறலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.